ல்லாம் சாராயம் உற்சாக வியாபாரம் ஒரு சிலர்க்கு ஆதாயம் அழியுதிங்கே சமுதாயம் அழியுதிங்கே சமுதாயம் படிக்கிற வயசு பைய குடிக்கிற ஆசையிலே போராணே பாருக்குள்ள கேட்க இங்க யாரும் இல்ல படிக்கிற வயசு பைய குடிக்கிற ஆசையிலே பாருக்குள்ளே கேட்க இங்கே யாரும் இல்ல குடியின் மயக்கம் குடும்ப தலைவன் குப்பற கிடக்கிறான் ரோட்டிலே பசியின் மயக்கம் அவன் குடும்பம் முழுவதும் சுருண்டு கிடக்குதே வீட்டிலே பட்டினி கிடக்குதே வீட்டிலே நாட்டுக்கும் கேடென்றார் வீட்டுக்கும் கேடென்றார் மது உயிருக்கும் கேடென்றார் ஆனாலும் விற்கின்றார் தலைமுறை ஒன்று அழுகிறதே நமது உள்மனம் அழுகிறதே தடுக்க வேண்டிய அரசாங்கம் அதை தடவி தடவி வளர்க்கிறதே ஊரெல்லாம் சாராயம் உற்சாக வியாபாரம் ஒரு சிலர்க்கு ஆதாயம் அழியுதிங்கே சமுதாயம் அழியுதுங்கே சமுதாயம் பயிர் நடுவே கலைகள் போல உயிர் குடிக்கும் நஞ்சை தேடி ஓடுகிறார் பாருக்குள்ளே குடிக்கும் நஞ்சை தேடி ஓடுகிறார் பாருக்குள்ளே குல பெருமை கெடுக்கும் மதுவானம் தேவையா இது மக்கள் நலனில் அக்கறை உள்ள சர்க்கார் செய்யும் சேவையா சர்க்கார் செய்யும் சேவையா வருமானமே கூறி என்றால் வழிடுக விதிகளை திறக்குமா இற விடுதிகளை திறக்குமா கருவூலம் நிறையும் என்றால் களவு கூட தொழில்தானே கவர்மெண்டே திருடச் சொல்லி பச்சை கொடி காட்டுமா கவர்மெண்டே திருடச் சொல்லி பச்சை கொடி காட்டுமா நித்தம் நித்தம் மது வாழ்நிகழும் விபத்துக்கள் இங்கே கொஞ்சமா குடியின் வெறியால் குடும்பத்தில் அடக்கும் கொடுமைகள் தான் இங்கு கொஞ்சமா சத்தமின்றி உயிர் குடிக்கும் சாராயத்தை வருத்திடுவோம் சத்தமின்றி உயிர் குடிக்கும் சாராயத்தை வருத்திடுவோம் மதுவாடை அறியாத ஒரு சமுதாயம் நாம் படைத்திடுவோம் புதிய சமுதாயம் நாம் படைத்திடுவோம்